Hi, hello and welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர்.
ஈஸ்வரி.
இன்னைக்கு ஈஸ்வரி என்னோட ஜாயின் ஆயிருக்காங்க. தீபாவளி ஃபர்ஸ்ட் வீடியோலேருந்து இந்த வீடியோ முடிக்கும் டெய்லி என்னோட இருக்காங்க. ஸோ that இன்றைக்கும் ஒரு ஸ்பெஷலான தீபாவளி தான் இது. வந்து தீபாவளி ஆஃபர் வீடியோ நம்பர் 15. அப்பா 15th video இது.
15.
15th video. இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க எனக்கு முன்னாடி 4.0 அப்படின்னு சொல்லிட்டு அன்ன பாத்திரத்தில் ஒரு புது சீரீஸ் லான்ச் பண்ணுறோம். 5.0ன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஏற்கனவே இருந்த சாண்ட்விச் பாட்டம் இப்போ ரீலான்ச் பண்ணியிருக்கோம்.
எஸ்.
ஸோ that Eswari, இந்த அன்ன பாத்திரம் 2024 நம்ம ஆரம்பித்தோம்.
ஆமாம், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
இன்றைக்கி ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இந்த தீபாவளி வந்து எங்களுக்கு அன்ன பாத்திர தீபாவளி தான்.
அன்னபாத்திரம் தீபாவளி.
அடி தூளாக போயிட்டே இருக்கு. எங்களுக்கு வர கால்ஸ், அதாவது நாங்கள் என்னன்னா we are listening to you.
S.
சரிங்களா? நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை வந்து நாங்கள் அப்சர்வ் பண்ணுறோம், அதுக்கு உண்டான விஷயத்த செய்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு மாடல் கொண்டு வந்திருக்கேன். அது ரெண்டுக்கும் என்னென்ன, அது இதை எப்படி நாங்கள் வந்து இன்னோவேட் பண்ணோம், இது எப்படி நாங்கள் கிராஃப்ட் பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்ல போகிறேன். அடுத்தது, இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி கண்டுபிடிச்சோம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் வந்து கூகுளில் போய் மதர் ஆஃப் அன்னபாத்திரம் வெசல் அப்படின்னு போட்டிங்கன்னா நம்ம meenakshi and meenakshi தான் வருது.
வருது.
கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், மதர் ஆஃப் அன்னபாத்திரம் வெசல் அப்படின்னு போடுங்க, மீனாட்சி அண்ட் மீனாட்சின்னு ஃபுல்லாக வரும். இல்லைன்னா அன்னபாத்திரம்னு போட்டு அடிச்சிங்கன்னாவே நம்ம meenakshi and meenakshi தான் ஃபுல்லாக வரும். ஏன்னா அதே சான்றிதழ் இருக்குது, நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை இன்வென்ட் பண்ணோம் அப்படின்ட்டு. Thanks to God, அந்த அந்த ஞானம் கொடுத்தாரு இல்லையா, அந்த அறிவு கொடுத்தாரு இல்லை, அதனால் we are so much thankful to God.
God.
அப்புறம் இன்னொரு விஷயமும் நான் வந்து சொல்லணும். நம்மளை பார்த்து நிறைய பேர் பண்ணாங்க, பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் அது நிறைய பேருக்கு போகும்போது, அது நிறைய பேர் யூஸ் பண்ணும்போது அது பிளெஸ்ஸிங்காக தான் போகுது. அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் இன்னமும் கேட்குறாங்க, ஏன் பிரதர் நீங்கள் பேட்டர்ன் வாங்கலை, ஏன் பிரதர் நீங்கள் பேட்டர்ன் வாங்கலைன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
இன்னுமே சொல்றாங்க.
ஆனால் ஒரே விஷயம்தான், உலகத்தில் எத்தனாயிரம் கோடி மக்கள் இருக்காங்க, எல்லா மக்களுக்கும் எங்களால் வந்துட்டு ரெண்டர் பண்ண முடியாது. பாருங்கள், இப்போயே வந்துட்டு ஜம்போ சைஸ் இல்லை 1.0ல், 2.0ல் மீடியம் ஸ்மால் எதுவுமே இல்லை. ஏன்னா ரா மெட்டீரியல் அவ்வளோ ஷார்ட்டேஜாக இருக்குது, நிஜமாக அவ்வளோ ஸ்கேர்சிட்டி இருக்குங்க. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு அன்ன பாத்திரமும் 7 ப்ரெஸ்ஸிங், 8 ப்ரெஸ்ஸிங், 8 ப்ராசஸ் போய் தான் நமக்கு ஒரு பாத்திரமாக உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு பாத்திரம். ஆனால் இது 7-8 ப்ராசஸ் முடிஞ்சு தான் வருது, அதனால ரொம்ப டிலே ஆகுது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டது 3 சைஸ் போட்டோம் ஈஸ்வரி.
ஆமா,
ஓகேவா? நாங்கள் வந்து 1/4 kilo to 400 gram, 400 gram to 600 gram, 600 gram to இல்லை 1/4 கிலோ, அதாவது 1/4 கிலோ டு 400, 400 400 டு 500, 500 டு 600, இந்த மாதிரி 3 கெடர் போட்டிருந்தாங்க.
600 gram, 600 gram.
சரிங்களா? அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து நாங்கள் ஒருத்தர் தாங்க இருக்கோம், எங்கள் வீட்டில் ஒருத்தர் தான் இருக்கோம், நாங்கள் சிங்கிள் பேரண்ட்டு, நான் சிங்கிள் வீட்டில் இருக்கேன், அதனால் எனக்கு வந்து 1/4 கிலோ வடிக்கிற மாதிரி 100 கிராம் வடிக்கிற மாதிரின்ட்டுலாம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அன்னபாத்திரம் 1.0 வந்து ஸ்மாலும் அன்னபாத்திரம் 2.0 ஸ்மாலும் நம்ம லான்ச் பண்ணோம்.
படிக்கிற மாதிரி அன்னபாத்திரம் வேணும்னு கேட்டாங்க. 2.0
சரிங்களா? அதே மாதிரி தான் இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம அன்னபாத்திரம் யூஸ் பண்ணி பழக்கம் ஆயிடுச்சுங்கிறதுனால குக்கர் சாப்பாடு நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது.
பிடிக்கல.
இப்போ எல்லாரும் நம்ம அன்னபாத்திரத்தில் தான் செய்கிறாங்க. அதனால் இப்போ என்ன கேட்குறாங்க, ப்ரோ எங்களுக்கு அரை கிலோவுக்கு மேலே வேணும் ப்ரோ, எங்களுக்கு வந்து 700 3/4 கிலோ வேணும், 1 கிலோ வேணும்னு கேட்குறாங்க. அதனால இப்போ இந்த அன்னபாத்திரம் 4.0 நம்ம லான்ச் பண்ணுறோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு 700 to 800 gram,
800 gram, 700 to 800 gram
700 to 800 gram, 3/4 kilo நீங்கள் இதில் தாராளமாக வந்து சாதம் வடிக்கலாம்.
வடிக்கலாம்.
அரை கிலோவுக்கு மேலே நான் செய்யணும், இன்னும் கம்ஃபர்டபுளாக செய்யணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் 3/4 கிலோ இதில் தாராளமாக செய்யலாம். இதோட லிட்டர் கெப்பாசிட்டி வந்து 6 லிட்டர் கெப்பாசிட்டி. ஈஸ்வர் எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூப்பராக இருக்கு.
இதில் இன்னொரு ஸ்பெஷல் நீ கண்டுபிடி பார்க்கலாம், என்ன ஸ்பெஷல்னு சொல்லு.
இதான் லேசர் போட்டிருக்கோம்.
ஓகே, வேற?
அதுக்கப்புறம் மேலே குமிழ் மாற்றிருக்கோமா?
எஸ்.
ஓகே.
அடுத்த பிளாஸ்டிக்கே இல்லை பார்த்தியா?
ஆமாம், ஃபுல்லாக எவர் சில்வர் தான்.
ஏன்னா இப்படியும் கேட்டாங்க, எங்களுக்கு வந்துட்டு பேக்லைட் மெட்டீரியல் இல்லாமல் வேணும். அதாவது மனிதர்கள் பலவிதம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு டேஸ்ட், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரசனையோட நிறைய பேர் கேட்குறாங்க. சில பேர் எனக்கு பிளாஸ்டிக் ஹேண்டில்ஸே வேண்டாம், எனக்கு வந்துட்டு ஸ்டீல் ஹேண்டில்ஸ் தான் வேணும்னு கேட்டதுனால இந்த மாடல் வந்து பிரத்யேகமாக அந்த மாதிரி இருக்கிற வாடிக்கையாளர்களுக்காக top to bottom stainless steel. இங்கே வந்து பேக்லைட் மெட்டீரியல் எதுவுமே நான் யூஸ் பண்ணல. கைப்பிடியும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில், ரெண்டு சைட் கைப்பிடியும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்துடுது. லாக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், இதில் மூடியும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்கோம். இதுவும் நமக்கு எப்பயும் போல் ரெண்டு மூடி தான். சரிங்களா? ஒரு மூடி வந்து ஃபுல் க்ளோஸ்டு, இன்னொரு மூடி வந்துட்டு இந்த மாதிரி ஹோல் வச்சு.
இன்னொரு மாடல் வந்து ஹோல் வச்சது
சரிங்களா? சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் 3 வேரியன்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது அன்னபாத்திரம் 4.0 700 கிராம்லேருந்து 800 கிராம் முடிக்கும்.
800 கிராம் வரைக்கும்.
அதில் வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டீலில் இது வந்து ஸ்லிம்மாக இருக்கும், பார்க்க டாலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் இதில் வந்து ஃபுல்லாக பிளெயினாக கொடுக்காம சிடி டிசைன் கொடுத்துருக்கோம்.
ஆமாம்,
சிடி டிசைன் கொடுத்து பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது கிராஃப்ட்மேன்ஷிப். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து ரிவிட் பண்ணியிருக்கோம் இதில். ஏன்னா பெருசு, இது பெருசாக இருக்கும்போது தூக்கும்போது இன்னும் வெயிட்டாக இருக்கும்போது ஹேண்ட்லிங் வந்துட்டு டாக்கா வெல்டிங் வேண்டாம், ரிவிட்டே வேணும், ரிவிட் போட்டுடலாம் அப்படின்னு ரிவிட் போட்டிருக்கோம் அதில்.
கொஞ்சம் கெட்டியாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
ஓகேங்களா? அடுத்தது வந்துட்டு நல்லா ஹெவி டியூட்டியாக இருக்கிற lock, full stainless steel lock, SS lock. இப்போ இந்த லாக் தான் நம்மளோட எல்லா அன்ன பாத்திரத்துலையும் இப்போ நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம்.
போட்டுட்டு இருக்கோம். ஆமாம்,
ஃபுல் SS lock. சரிங்களா? அடுத்தது வந்து மூடியில் இருக்கிற கும்மில் கூட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஆனால் நீங்கள் இது ஹேண்டில் பண்ணும்போது சிலிகான் வச்சோ துணி வச்சோ தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணி ஆகணும்.
ஹேண்டில் பண்ணணும்.
சரிங்களா? ஏன்னா ஃபுல் ஸ்டீலாக இருக்கிறதுனால. ஓகேங்களா? பாருங்கள், உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள்.
ஓகே, பியூட்டிஃபுல்லான அன்னபாத்திரம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு அன்னபாத்திரம் மட்டும் இல்லைங்க, இதில் ரசம் வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், பாயாசம் செய்யலாம், கஞ்சி காய்ச்சலாம், இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே செய்யலாம். சரிங்களா? இப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 1888 ரூபா, 1888 ரூபா வருது.
88 ரூபா.
இதோடைய சர்ச் கோட் பார்த்துக்கோங்க, MM3900, MM3900.
MM 3900 00.
ஓகேங்களா? இது வந்து 700 கிராம்லேருந்து 800 கிராம், முக்கால் கிலோ வடிக்கலாம்னு வச்சுக்கோங்க. அரை கிலோவுக்கு மேலே வேணும் அப்படின்னீங்கன்னா இது நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ தீபாவளி ஆஃபரில் வந்துட்டு ஒரு கரண்டியும் ப்ளஸ் வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ப்ரோ எனக்கு வந்துட்டு அன்னபாத்திரம் ஸ்டாண்டு வேணுமேன்னு கேட்டிங்கன்னா 333 ரூபாய்க்கு நம்ம விற்கிற இந்த அன்னபாத்திரம் ஸ்டாண்டு ஜஸ்ட் 111 ருபீஸ் டாப் அப்பில் நம்ம கொடுக்குறோம். பாருங்கள், சூப்பராக இப்படி வச்சிட்டிங்கன்னா அழகாக ஃபுல்லாக எல்லாம் வடித்து கொட்டிடும் உங்களுக்கு. ஓகே, இது ஃப்ளாட்டாக இருக்கனால இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வைக்கலாம், கேஸ் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம்.
கேஸ் ஸ்டவ்லேயும் வைக்கலாம்.
இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ், சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. தீபாவளி வந்து இன்னும் 10 நாள் கூட இல்லை, இப்போயே புக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் மறுபடியும் ஸ்டாக் வரணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆஃப்டர் தீபாவளி தான் எங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இதே அன்னபாத்திரத்தில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பாருங்க, ஏன்னா லேசர் மிஷின் நம்மளுதுங்கிறனால சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இது வந்து லேசர் ஃப்ளவர் போட்டு பியூட்டிஃபுல்லாக எப்படி இருக்கு ஈஸ்வரி இந்த ஃப்ளவர்?
சூப்பராக இருக்கு, அழகா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? இது வந்து மேலே சிடி லைன், இந்த மேலே சிடி லைன், கீழே சிடி லைன், இங்கே வந்து ஃபுல்லாக மேட் ஃபினிஷ், நடுவில் வந்துட்டு நமக்கு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கோம்.
இந்த ஃப்ளாரே வந்து ஒரு மாதிரி அழகா இருக்கு. சென்டர்ல வந்து மேட் ஃபினிஷு
பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மூடி பிளெயின் மூடி எடுமா. இப்போ இதுக்கு வந்துட்டு வடிகட்டுற மூடியும் வந்துடும், பிளெயின் மூடியும் வந்துடும். ரெண்டு மூடி இருக்குது. ஓகே, ஓட்டை போட்ட மூடி கொடுப்பா. இப்போ இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மூடி, அடுத்து ஓட்டை போட்ட மூடி, அடுத்தது வந்து இந்த கரண்டி, மூணுமே சேர்த்து 1888.
கரண்டி
Search code MM3900. இப்போ அதுக்கே இந்த ஸ்டாண்டோட நான் வாங்கிக்கிறேன் நீங்கன்னா 1999 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கரண்டியும் வந்துடும், இந்த ஸ்டாண்டும் வந்துடும்.
ஸ்டாண்டு கரண்டி அண்டு
உங்களுக்கு சர்ச் கோட் வந்து MM3918,
MM 3918
3918,
1999 rupees
1999 rupees வருது. ஓகேங்களா? அடுத்தது அன்ன பாத்திரத்திலேயே இங்கே பாருங்கள், 4.0லேயே ஃப்ளாரல் பேட்டர்ன் அப்படின்னு போட்டிருக்கோம்.
stand.
6 லிட்டர்ஸ், 6 லிட்டர்ஸ் அன்னபாத்திரம் 4.0, அன்னபாத்திரம் 4.0. சரிங்களா? அன்னபாத்திரம் 4.0ல் 6 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியில் இந்த ஃப்ளாரல் பேட்டர்னோட வருது. இது மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா 1888 ரூபா. ப்ரைஸிங் மூணு டிசைனும் ஒரே ப்ரைஸ் தான். ஓகேங்களா? இந்த மூடி, இந்த மூடி,
ஒரு கரண்டி.
கரண்டி வந்துடும். 1888. Search code MM3916, 3916.
MM3916. MM3916.
Okay, எனக்கு சேம் ப்ரோ, எனக்கு வந்து ஸ்டாண்டோட வேணும் ப்ரோ அப்படின்னீங்கன்னா ஜஸ்ட் 111 ரூபா ஆட் பண்ணி 1999 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
99 ரூபா.
இந்த ஸ்டாண்டோட கொடுத்துட்றோம், இந்த ஸ்டாண்டோட கொடுத்துட்றோம். பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இப்படி வச்சு லாக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, எக்ஸ்ட்ரா இருக்கிற கஞ்சி வெளியில் வந்துடும். நல்லா பொல பொலான்ட்டு மல்லிப்பூ மாதிரி சாதம் சூப்பராக செய்யலாம்.
சாதம் வடித்து சாப்பிடலாம். இதோட search code MM3919.
இதோடைய search code MM3919, floral பேட்டர்னில் 3919.
1.
ஓகேங்களா? ஃப்ளாரல் பேட்டர்னில். ஓகே, அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா மயிலிறகு. மயிலிறகு பிடிக்குமா ஐஸ்வர்யா உனக்கு?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மயிலுனாவே அப்படியே காரில் போயிட்டு இருப்போம், மயிலுனா ஏங்க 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 நிப்பாட்டுவாங்க. மயிலுனா அவ்வளோ பிரியம் உங்களுக்கு. நாங்கள் இங்கே டால்மியா போர்ட் சைட் போகும்போதெல்லாம் நிறையா மயில் இருக்கும். எங்கே போகும்போது நம்ம இன்னும் நிறையா மயில் பார்த்தோமே, ஜோத்பூர் தானே?
ஜோத்பூர்ல பார்த்தோம்.
அப்பா ஜோத்பூர் நாங்கள் போயிருந்தோம். ஒரு நம்ம
ரோட்ல இந்த சேவல் கோழி எல்லாம் நடந்து போற மாதிரி மயில் நடந்து போகுது.
இல்லை நாய், நம்ம ஊரில் நாய் இருக்கிற மாதிரி நம்ம ஊரில் இந்த தெருநாய் இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரி ஜோத்பூர் இல்லைங்க. ஜோத்பூர் ஊர்ல இருந்து இன்னும் கொஞ்சம் உள்ள ஒரு 40 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கும் இருக்கும்.
அவ்வளோ மயிலுங்க, ஒரு 1000 மைல் பார்த்துருப்போம்.
நிஜமா 1000 மேலேயே பார்த்தோம்.
இருக்காது? 1000க்கு மேலேயே மயில் இருக்குங்க ஜோத்பூர்.
போற இடம்லாம் திரும்புற இடம்லாம் மயில்.
இப்படி திரும்பினீங்கன்னா ஒரு 50 மைல். ஐயோ, அந்த மாதிரி மயில் நாங்கள் பார்த்ததே இல்லை எங்கள் லைஃப் டைமில். ஜோத்பூரில் நாங்கள் பார்த்தோம். நம்மளுடைய சப்ளையரோட கல்யாணத்தில் போகும்போது அந்த மயிலை பார்த்துட்டு அப்படியே அசந்து போயிட்டோம். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு குரூப்பாக பார்த்தோன்னா கார் நிப்பாட்டி ஃபோட்டோ எடுத்து வீடியோலாம் எடுத்தோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம், மறுபடியும் ஸ்லோ பண்ணாங்க, அப்பயும் வீடியோ எடுத்தாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம், யாராச்சும் இப்போ வந்துக்கிட்டே இருக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டாமல் வந்துட்டோம். அவ்வளோ மயிலுங்க. ஜோத்பூர் போகிற வழியில் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க அந்த மயிலை. ஓகேங்களா? இப்போ இந்த மயில் இறகு, மயில் இறகுனாவே அவ்வளோ அழகுங்க.
அழகு.
ஸோ that இந்த மயில் இறகு பேட்டர்ன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்ட்டு இந்த பேட்டர்ன் போட்டேன். ஓகேங்களா? மயில் இறகு போட்டு 4.2. இப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா 700 to 800 gram அரைக்கலாம், அரைக்கலாங்கிற grinder மாதிரி வடிக்கலாம்னு நான் சொல்கிறேன்.
படிக்கலாம்.
இதோடைய சர்ச் கோட் வந்து MM3917.
17.
இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஓட்டை போட்ட மூடி ஒன்று, சமைக்கிறதுக்கு ஒரு மூடி ஒன்று, ப்ளஸ் கரண்டி ஒன்று, இது எல்லாமே சேர்த்து 1888 ஃப்ரீ ஷிப்பிங்.
கரண்டி 1.
இதே வந்து சர்ச் கோட் MM3917. ப்ரோ அன்னபாத்திரம் ஸ்டாண்டோட வாங்கிக்கிறேன் ப்ரோ அப்படின்னீங்கன்னா வெறும் 111 ரூபா தான் எக்ஸ்ட்ரா. இந்த 111 ரூபா எக்ஸ்ட்ராக்கு 1999 ரூபாய்க்கு தரோம். MM3920, MM3920.
3920.
இங்கே பாருங்கள், சூப்பராக வடிச்சுக்கலாம். இந்த ஸ்டாண்டு பற்றி சொல்லுங்க. ஒருத்தர் ஏறி நின்னாவே அந்த ஸ்டாண்டு ஒன்றும் ஆகாது. எங்கள் ஸ்டாண்டு 100 ரூபா 200 ரூபாய்க்கெல்லாம் ஸ்டாண்டு விற்கிறாங்க. எங்கள் ஸ்டாண்ட் ஏன் 333 ரூபானா அதுக்கு காரணம் இருக்குது. எங்களுது வந்து பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அதே மாதிரி இதோடைய சர்ச் கோட் பார்த்துக்கோங்க, MM3920, 3920.
MM 3920.
இப்போ ஒரு பாத்திரத்தோட எடை வச்சு காட்டுறேன் பாருங்க.
1 கிலோ 935 கிராம் வருது எங்களுடைய அன்னபாத்திரம்.
35.
எங்களுடைய அன்னபாத்திரம் 1 கிலோ 935 கிராம் வருது.
35.
அவ்வளோ வெயிட், கிட்டத்தட்ட 2 கிலோ இருக்குன்ட்டு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ வெயிட்டான பாத்திரம் இது. வந்து பார்த்தீங்கன்னா 20 kg ஷீட்டில் நம்ம செஞ்சுருக்கோம். மேலேருந்து பாட்டம் முடிக்கும் 20 kg sheet. ஓகேங்களா? இது வந்து இப்போ டிஸ்கவுண்ட் போக 1999 ரூபாய்க்கு இந்த ஸ்டாண்டோட வருது. நம்ம ஸ்டாண்டில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம பிராண்டுங்கிறனால இப்போ ரீசெண்டாக இது ஒட்ட வச்சு நம்ம இது வந்து பேர் போட்டுட்ருக்கோம். ப்ளஸ் வந்து பாருங்கள், இங்கே ஒரு சப்போர்ட், இங்கே ஒரு சப்போர்ட், அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சப்போர்ட் கொடுக்குறோம். இந்த ஒரு சப்போர்ட்டில் வந்துட்டு இங்கே வி ஷேப்பில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? இப்போது ஹேங் பண்ணுறதுக்காக யாராச்சும் வீட்டில் ஆணி இருந்துச்சுன்னாலும் அப்படியே ஹேங் பண்ணி வச்சிடலாம்.
ஹேங்கிங் பண்றதுக்கு.
இது ஹேங் பண்ணி வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். சரிங்களா? இந்த அன்னபாத்திரம் ஸ்டாண்ட் நான் நின்று காட்டுறேன். இது மேலே நின்னே காட்டலாம் ஈஸ்வரி, அந்த டெமோ நம்ம காட்டல. இந்த ஸ்டாண்டு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கானது. 1 2 3 நம்ம வந்து சப்போர்ட் கொடுத்துருக்கோம். ஒரு ஆளே ஏறி நின்று இதில் வந்து செய்யலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ப்ளஸ் இதோட எடை காட்டுறேன் பாருங்கள். இது ஏன் நம்ம 333 கொடுக்குறோம்? இங்கே வந்து 2 புஷ் வருது. ஸோ that நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா பக்காவாக உட்காந்துக்கும். நீங்கள் இத்தனூண்டு அன்னபாத்திரமாக இருந்தாலும் சரி, நம்ம கொடுக்குற இவ்வளோ பெரிய அன்னபாத்திரமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வெயிட்டாக வேணாலும் இதில் வைக்கலாம். இப்போ இதோட எடையும் நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அது எத்துமா பெட்டு, அது அன்னபாத்திரம் ஸ்டாண்ட் பெட்டு பாருங்க. இந்த அன்னபாத்திரம் ஸ்டாண்டு பாருங்க, நம்மளது 420 கிராம். அப்படியே பெட்டுக்கண்ணு பரவாயில்ல, 420 கிராம் எடைங்க.
20 கிராம்.
நம்ம அன்னபாத்திரம் ஸ்டாண்ட் வந்து 420 கிராம்.
420 கிராம்.
இதுலேயே 200 கிராமுக்கு விற்கிறாங்க, 250 கிராமுக்கு விற்கிறாங்க, 175 கிராமுக்கெல்லாம் இருக்குது. இது 99 ரூபா 150 ரூபாய்க்கெல்லாம் விற்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 200 கிராம் தான் இருக்கும். நம்மளது வந்து
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்பி இந்த இது வந்து அவ்வளோ திக்கா இருக்கு.
திக்கு 6 mm திக்னஸ் இது.
நல்லா திக்கா இருக்கு. வெயிட் அதனால 450 கிராம்.
ஓகே, நாங்கள் ஏன் வந்து 2 ஆப்ஷனும் தரோம்னா ஈஸ்வரி, இப்போ ஒருத்தவங்க பார்த்துட்டிங்கன்னா ஒரு வீட்டுக்கே 4 சைஸ் வாங்குறாங்க ஈஸ்வரி.
ம்.
எல்லா சைஸ்லேயும் ஒன்று ஒன்று வாங்கி வச்சுக்கிறாங்க.
ஆமா, ஒருத்தர் இருந்தா ரெண்டு பேர் இருந்தா சின்னதுல சமைச்சுக்குவாங்க.
இல்லை, அந்த அக்கா வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு அக்கா ரெகுலராக வாங்குறவங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பி நான் மட்டும் இருந்தேன்னா ஒன்று வைப்பேன், அண்ணன் இருந்தார் அங்கிள் இருந்தாருன்னா சின்ன அடுத்த சைஸ் எடுத்துப்பேன், என் பேர குழந்தைங்க வந்தாங்கன்னா அது அடுத்த சைஸ் எடுத்துப்பேன்.
சின்னது அடுத்த சைஸ் எடுப்பாங்க.
எப்படி ஒரு வீட்டில் ப்ரெஷர் குக்கர் வந்து 6-7 குக்கர் வச்சுருக்காங்க, அந்த மாதிரி நம்ம அன்னபாத்திரமும் ஆயிடுச்சு.
அவ்வளவுதான்.
ஒரு ஒரு வீட்லேயும் 5 பாத்திரம் 4 பாத்திரம் அட்லீஸ்ட் 1 2 3 இந்த மாதிரி வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ that சூப்பராக இருக்கிற இந்த ஸ்டாண்டு அதுக்காக தான் இப்போ ஏன் வந்து ஸ்டாண்ட் ஆஃபரும் தரேன், ஸ்டாண்ட் ஆஃபர் இல்லாமல் ஏன் தரேன்னு சொல்கிறோன்னா, ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு வீட்டில் 3 4 வச்சுருக்காங்க. அப்போ அவங்க ஸ்டாண்ட் வாங்கி பிரயோஜனம் இல்லை இல்லையா? அதனால வந்து ஸ்டாண்ட் இல்லாமையும் நான் தரேன். ஓகேங்களா? இப்போ இது வந்து கடைசியாக நம்ம காட்டினது வந்து பீகாக் ஃபெதரோட MM3920, MM3920.
MM3920.
இந்த ஸ்டாண்டு, இந்த அன்னபாத்திரம் 4.2 ப்ளஸ் அன்னபாத்திரம் லிட்டு ப்ளஸ் வந்து ஒரு கரண்டி, இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு 1999 ரூபா.
கரெக்ட். 1999 ரூபா.
Search code MM3920, MM3920.
ஓகே, அடுத்தது அன்னபாத்திரம் 5.2. இது வந்து நம்ம நியூ இயரில் மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம் இந்த அன்னபாத்திரம். இந்த அன்னபாத்திரம் வந்து எடுங்க ஈஸ்வரி. ஓகே, நியூ இயரில் மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம் இந்த அன்னபாத்திரம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இப்போது டெய்லி சேலுக்கு அப்படியே இங்கே ஒன்று ஒன்றா காட்டிக்கலாம். டெய்லி சேலுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா சாண்ட்விச் பாட்டம் டெக்னாலஜி. நிறைய பேர் இது நம்மக்கிட்ட வாங்கியிருக்கீங்க, நிறைய நிறைய பேர் வாங்கிட்டே இருக்காங்க. இது நம்ம நியூ இயரில் அவ்வளோ விற்றோம் இது. இப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 கிலோ 600 1 கிலோ 630 கிராம் பாத்திரம் மட்டும் வருது. இந்த மூடியோட சேர்த்து 1 கிலோ 935 கிராம் ப்ளஸ் ஒரு கரண்டி 2 கிலோ வருதுங்க.
கரண்டி 2 கிலோ
2 கிலோ 30 கிராம் வந்துருச்சு. இது அன்னபாத்திரம் 5.2 சாண்ட்விச் பாட்டம். நம்ம அன்னபாத்திரம் எல்லாத்துலேயுமே இந்த அன்னபாத்திரம் வந்து நம்ம சாண்ட்விச் பாட்டம் டெக்னாலஜியோட கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்லா ஹெவியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், கீழே வந்துட்டு சாண்ட்விச் பாட்டம் இருக்குது. இதில் நம்ம நியூ இயருக்கு வாங்கியிருப்பீங்கல்ல, ஒவ்வொரு நியூ இயருக்கும் அதே அன்னபாத்திரம் தான். இப்போ வந்து தனியாகவும் சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒவ்வொரு அன்னபாத்திரத்தோட பேஸும் வந்துட்டு 6 mm திக்னஸ் இருக்குது. 6 mm திக்னஸ் இருக்கிற சாண்ட்விச் பாட்டம் பேஸ் இது. இது வந்து சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 700 கிராம்லேருந்து 950 கிராம் வரைக்கும் இது நீங்கள் இதில் சாதம் வடிக்கலாம்.
வடிக்கலாம்.
நாங்கள் வந்து 800 கிராம் தான் சொல்கிறோம். ஆனால் எங்கள் கடைக்கு வர கஸ்டமர் நியூ இயரில் வாங்கிட்டு ஏன் இதுக்கு நீங்கள் 3/4 கிலோன்னு சொன்னீங்க, நான் வந்து 1 கிலோவே வடிக்கிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒவ்வொரு அரிசி பொறுத்து. நான் சொல்கிறது எனக்கு இருக்கிறதுலே பெரிய அன்ன பாத்திரம் வேணும்னு கேட்குறீங்களா, அப்போ நீங்கள் இந்த மாடல் வாங்கிக்கோங்க.
வாங்கிக்க
சரியா? இது வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வைக்கலாம், கேஸ் ஸ்டவ்வில் வைக்கலாம், ப்ளஸ் டிஷ் வாஷர்லையும் போட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம்.
கேஸ் ஸ்டவ் வைக்கலாம், போடலாம்.
இது எப்படின்னா நாங்கள் அதே தான், நாங்கள் எதுவுமே மாற்றமே எடுத்துகிட்டு வரல. சேம் அதே லாக்கு ப்ளஸ் அதே பேக்லைட் மெட்டீரியல், கைப்பிடி வந்து பார்த்தீங்கன்னா சேம் பேக்லைட் மெட்டீரியல் கைப்பிடி.
சேம் அதே தான்.
இது வந்து சாண்ட்விச் பாட்டம் டெக்னாலஜியோட. இது ரிவிட்டட். இந்த பாருங்கள், இது வந்து ரிவிட்டட், உள்ளே வந்து ரிவிட்டட், இதுவும் riveted plus sandwich bottom technology இருக்குது. ரெண்டு மூடி கொடுத்துட்றோம். ஒன்று வந்து ஓட்டை போட்ட மூடி நம்ம வந்து சாதம் வடிக்கிறதுக்கு, அதாவது கஞ்சி வெளியில் எடுக்கிறதுக்கு. இன்னொன்று 3 ஓட்டை இருக்கிற மூடி, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வேகும் போது போட்டுக்கிறதுக்காக. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா 3 டிசைனோட எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா ஸ்டாண்டோட ஸ்டாண்ட் இல்லாமல் ரெண்டு ஆஃபரும் கொடுக்குறேன். அதுவும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது பிளெயின். எனக்கு எந்த டிசைன் வேண்டாம்ப்பா, எனக்கு பிளெயினாக இருந்தால் போதும்ப்பா அப்படின்னு சொல்கிறவங்களா நீங்கள்? அப்போனா இது நீங்கள் இந்த சர்ச் கோட் இது போட்டு எடுத்துக்கோங்க. MM3899.
மேம் 3899.
MM3899க்கு வாங்கினீங்கன்னா ஒரு சாண்ட்விச் பாட்டம் அன்ன பாத்திரம் 5.2 சாண்ட்விச் பாட்டம் ப்ளஸ் ஒரு கரண்டி ப்ளஸ் வந்து இது திச்சும்ச்சுக்கண்ணு ப்ளஸ் ஒரு மூடி, இது மூணுமே வந்துடும்.
கரண்டி மூடி
கரண்டி ஒரு மூடி, இது வந்து 1888 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட வருது. ஓகேங்களா? ஃப்ரீ ஷிப்பிங்கோட 1888.
88 ரூபா.
இதோடைய சர்ச் கோட் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
பைக்கதா.
MM3899.
ம்
இது ஸ்கேல் இல்லையா, டக்குன்னு நான் கீழே இருக்கிறத பார்த்துட்டேன். MM3899.
3899.
Okay, இப்போ இதுக்கு ஸ்டாண்டு வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த ஸ்டாண்டோட வாங்கிக்கோங்க. 1999 ரூபா. அதாவது அந்த அன்னபாத்திரம் 4.0வும் 5.0வும் ஒரே விலை தான். ரெண்டு அன்னபாத்திரமும் நமக்கு ஒரே விலையில கொடுக்குறோம். பாருங்கள், பியூட்டிஃபுல்லான பெரிய அன்னபாத்திரம். ஃபஸ்ட்டு இதுக்கு அன்னபாத்திரத்துக்கு ஒரு பாத்திரம் கொடுத்துட்டு இருந்தோம். பாத்திரம் கொடுத்து அந்த பாத்திரத்தில் வடிக்கிற மாதிரி. ஆனால் என்னன்னா இப்போ இந்த ஸ்டாண்டு நம்மளுக்கு செக்கப்போடு போடுறதுனால இந்த பாத்திரத்தை கட் பண்ணிட்டு இந்த ஸ்டாண்ட் போட்டுட்டேன் நான்.
ஆமாம், ஸ்டாண்ட் போட்டுட்டோம். இப்போ
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக நீங்கள் வடிச்சுக்கலாம். இந்த ஸ்டாண்டு வேற என்ன வருது சொல்லிவிடுங்க ஈஸ்வரி. ஒரு எக்ஸ்ட்ரா மூடி, கரண்டி, இந்த ஸ்டாண்ட் எல்லாம் சேர்த்து 1999 ரூபாய் டிஸ்கவுண்ட் போக.
லிட்டு, கரண்டி. 1999.
இதோடைய search code MM3921, MM3921.
Search code MM3921 21.
இது வந்து நமக்கு 22 சென்டிமீட்டர் டயாமீட்டர் வருது. 700 to 950 gram. இதில் மேக்ஸிமம் 950 கிராம்.
950 கிராம் வடிக்கலாம். வடிக்கலாம்.
நாங்கள் ஒரு கிலோவே செய்கிறாங்கன்றாங்க, எதுக்கு நம்ம கம்மியாகவே சொல்லலான்னு தான் கம்மியாக சொல்கிறோம். ஓகேங்களா? இதோடைய சாண்ட்விச் பாட்டம் 7 லிட்டர் கெப்பாசிட்டி. நம்மளோட ஒவ்வொரு அன்னபாத்திரமும் பெருசு பெருசாக பண்ணிகிட்ருக்கோம். இருக்கிறதுலே the king of அன்னபாத்திரம் அப்படின்னீங்கன்னா நம்ம சாண்ட்விச் பாட்டம் அன்னபாத்திரம் இது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃப்ளாரல் பேட்டர்ன். நம்ம அதில் 4.0ல் என்ன ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்தோமோ அதே ஃப்ளாரல் பேட்டர்ன் இதில் கொடுத்துருக்கோம். இது பார்த்துட்டிங்கன்னா நமக்கு டிஸ்கவுண்ட் போக 1888 ரூபா. ஒரு கரண்டி.
ஒரு லிட்டு.
ஓகேவா? இதோடைய டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் 1888.
1888 ரூபா.
Search code MM3914, MM3914.
MM3914. 3914.
Bro நான் இது வந்து ஸ்டாண்டோட வாங்கிக்கிறேன் ப்ரோ அப்படின்னீங்கன்னா ஸ்டாண்டும் சேர்த்து வந்துடும். லிட்டு தீம்ல வந்துமா லிட்டு அக்கடை போயிட்டு வெயிட் அதே வெயிட்டு தானே, வெயிட்டெல்லாம் அதே வெயிட்டு தான்.
Lid சோம்சேரான. ஆ,
ஸ்டாண்டோடு சேர்த்து 111 ரூபா எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான். MM3922. కానీ చేతులు ఎత్తి చూపించుకన్నా ఏమేమి వస్తానంటే கரெக்டு தான்.
கரெக்டு தானே? சர்ச் கோடு.
ஓகே, அன்னபாத்திரம் 5.0 ஃப்ளோரல் பேட்டர்ன், ஸ்டாண்ட் ஒன்று, கரண்டி ஒன்று, மூடி ஒன்று, ஃப்ரீ ஷிப்பிங்கோட 1999 ரூபா.
கரண்டி ஒன்று, லிட் ஒன்று.
Search code MM3922, 3922, 5.0.
22.
இது ஃப்ளாரல் பேட்டர்ன். இதுலேயே அதே பீகாக் டிசைனும் கொண்டு வந்திருக்கேன். அதே டிசைன் தான் இதுலேயும் இன்கார்பரேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக அந்த பீகாக் ஃபெதர் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்துட்டிங்கன்னா 1888 ரூபாய்க்கு ஒரு கரண்டி ஒரு மூடியோடு வந்துடுது. Search code MM3915, search code MM3915க்கு 1888.
888 ரூபா.
பாத்திரம், தட்டு, கரண்டி.
தட்டு, கரண்டி.
ஓகே ப்ரோ, எனக்கு இதே வந்து நான் 5.0 வந்து நான் கரண்டியோட மூடியோட ஸ்டாண்டோடையும் எடுத்துக்கிறேன். நீங்கன்னா 1999 ரூபா தான் வருது.
999 ரூபா. Search code MM3923.
Search code MM3923, MM3923.
392.
ஓகேங்களா? இதுதான் அன்னபாத்திரம். இந்த வருஷம் தீபாவளி வந்து நம்மளுடைய அன்னபாத்திரத்தோட செலிப்ரேட் பண்ணுங்க. சூப்பராக சேல் ஆகிட்டு இருக்கு. அன்னபாத்திரம் தான் த லார்ஜஸ்ட் சேல் நம்ம இந்த தீபாவளிக்குன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பேலினோ குக்கர் அவ்வளோ நல்லா போயிட்டுருக்கு. ட்ரைப்ளை குக்கர் போயிட்டுருக்கு. zenith மிக்சி நல்லா போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட 3 நாளில் வந்துட்டு பெல்லி பிளாசம் குக்கர் தீந்து போச்சு. மறுபடியும் அது வந்து ஆஃப்டர் தீபாவளி தான் வருது. அதனால் ஆஃப்டர் தீபாவளி 30ஆம் தேதி தான் வரப்போகுது. ஸோ that வேணுங்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள், அதுக்கும் நாங்கள் சொல்கிறோம். ஸோ that இந்த அன்னபாத்திரம் சூப்பராக நிறைய பேர் பெருசு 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 இருக்கலே பெருசுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காகவே நம்ம லான்ச் பண்ணியாச்சு. ஸோ that வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. கட்டாயம் உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த அன்னபாத்திரம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்கள் அது வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு கண்டிப்பாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, நான் சந்தோஷமாக சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இவங்க நீங்கள் சொன்னாங்க ஜாலியாக சமைக்கிறேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நீங்களும் வந்து ஹேசில் ஃப்ரீயாக கையில் கொட்டிக்காமல் காலில் கொட்டிக்காமல் நிம்மதியாக நீங்கள் வடித்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்றீங்களா? அப்போ இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு, உங்கள் வாட்ஸ்அப் குரூப்க்கு, ஃபேமிலி குரூப்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அடைஞ்ச இந்த சந்தோஷத்தை அவங்களும் வாங்கி யூஸ் பண்ணட்டும்.
அவங்களுமே அடையணும்.
ஸோ that இந்த வீடியோ கட்டாயம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னொரு சூப்பரான வீடியோவில் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறோம். Until then, this is your loving brother Shankar signing off.
Eswari, Bye.
Take care. Bye.